சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் பெருமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வேண்டுகோளினை ஏற்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நிவாரணப் பொருட்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து மாவட்ட அஇஅதிமுக சார்பில் திரட்டப்பட்ட பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சேலைகள், சமையல் பாத்திரங்கள், அரிசி உள்ளிட்ட பொருட்கள் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாய், போர்வை, வேட்டி, சேலை, மருந்து பொருட்கள், பால் பவுடர் உள்ளிட்டவை சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியிலிருந்து அஇஅதிமுக சார்பில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிப் பொருட்கள் சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. லாரிகள் மூலம் நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் பணிகளை அமைச்சர் திரு பி தங்கமணி மற்றும் கழக நிர்வாகிகள் பார்வையிட்டனர். திருநெல்வேலி மாநகராட்சி அனைத்து அலுவலர் சங்க கூட்டமைப்பு சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. நிவாரணப் பொருட்களுடன் புறப்பட்ட வாகனத்தை மாநகராட்சி மேயர் திருமதி புவனேஸ்வரி மற்றும் அதிகாரிகள் அனுப்பி வைத்தனர். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாய் லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன் மேற்பார்வையில் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த பொருட்கள் அமைச்சர்கள் திரு எம் சி சம்பத், திரு ஆர் பி உதயகுமார் ஆகியோரிடம் வழங்கப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை கல்வி மாவட்டம் சார்பில் முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்காக இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் காசோலை மற்றும் கடலூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன.
மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுத்து மக்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றியது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் அனைத்தும் உடனடியாக வழங்கி அவர்களை பெருந்துயரத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறார்கள். குழித்துறை கல்வி மாவட்டத்தின் சார்பாக ரூபாய் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலையையும் முதலமைச்சரின் வெள்ள நிவாரண நிதிக்காக கொடுத்துள்ளோம். அதோடு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்களையும் வழங்கியுள்ளோம். எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூத்துக்குடி தனியார் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் சார்பில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் கடலூர் மற்றும் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சென்னை ஜவஹர்லால் நேரு உள்விளையாட்டு அரங்கிற்கு கொண்டுவரப்படும் நிவாரணப் பொருட்களை பிரித்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்பி வைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன.